தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா. இது மானாமதி கண்டிகை ஊராட்சியில் சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இது மொத்தம் 62 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த 62 சென்ட்டு விற்பனைக்கு வந்திருக்குது. இது பனைமரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் பவுண்ட்ரி வந்து நம்ம சைட்டுக்குள்ளே தாங்க அந்த பவுண்ட்ரியில் வருதுங்க. அருமையான சைட்டு, 62 சென்ட்டுங்க. இது பஞ்சாயத்து பொது வழி பாதையில் வந்து ஜாயிண்ட் ஆகுது. பஞ்சாயத்து ரெக்கார்டில் வழிப்பாதை இருக்குதுங்க. அதனால் வந்து ஒரு புஞ்ச இடம் 62 சென்ட்டு, செம்மண் பூமி தாங்க இது. அருமையான சைட்டு, 62 சென்ட்டு. ஒரு கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. ஒரு கிணறு இபி சர்வீஸ்லாம் இதில் தான் இருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு, ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு. கிணறு வந்து கொஞ்சம் தூர் வாரணுங்க, கொஞ்சம் டேமேஜ் தான் இருக்குது. தூர் வாரினா கொஞ்சம் தண்ணீர் அதிகமாக கிடைக்கும். அதனால் அருமையான கிணறுங்க இது. ஒரு 15க்கு 20 இந்த கிணறு. மிஸ் பண்ணுறாதீங்க. இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குதுங்க. ஒரு சென்டின் விலை 45,000 ரூபா சொல்லி ஃபைனல் வந்து 43 ரூபா ஓனர் சொல்கிறாருங்க. அதனால் வந்து ரேட்டை குறைச்சி பேசணும், நேரடியாக ஓனரை பேசிக்கலாம். அருமையான சைட்டு. அந்த பஞ்சாயத்து பொது வழி பாதை ஒரு 25 அடி வழி பாதை வந்து நம்ம சைட்டுக்கு போயிட்டு ரைட்டில் பெண்ட் ஆகி ஸ்ட்ரைட்டாக அப்படியே போயிடுதுங்க. அதனால் வழிப்பாதை வந்து ரெக்கார்டில் இருக்குது. இது ஒரு தரமான சைட்டு. புஞ்சை இடங்க, 62 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 45,000 ரூபா சொல்லி 43 ரூபா ஓனர் நிற்கிறாருங்க ஃபைனலில். விலை விவரங்களை குறைச்சி பேசணும், நேரடியாக ஓனர்கிட்ட தாங்க பேசினா. இது ஒரு புஞ்சை இடங்க. ரெட் சாயில் மண் ஊரை ஒட்டி தாங்க சைட்டு இருக்குது. அருகாமையில் கவர்மெண்ட்டு ஸ்கூலு கூட இருக்குது. கவர்மெண்ட்டு ஸ்கூல் ஒட்டி தான் சைட்டு இருக்குது. நம்ம மானாமதி அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் உட்புறமாக சைட்டு வருதுங்க. அங்கே சென்னை, கிளாம்பாக்கம், மாதவரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் எல்லா பஸ்ஸு வழித்தடமும் அந்த கூட்டு ரோட்டில் நின்று போவோம். அந்த மானாமதி கண்டிகை கூட்டு ரோட்லேருந்து தான் நமக்கு உட்புறமாக 4 கிலோமீட்டர் வருது. இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குங்க, பெண்டு கிண்டு இல்லை, ஒரே ஸ்கொயராக இருக்குது. அருமையான சைட்டு, ரெட் சாயில் மண்ணுங்க. ஒரு 62 சென்ட்டுங்க இது. நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு 75 கிலோமீட்டர் வரும். உத்திரமேரூர் ஒரு 13 கிலோமீட்டர் வருங்க. அந்த மானாமதி பஸ் ஸ்டாப் கூட்டு ரோட்லேருந்து தான் உட்புறமாக 4 கிலோமீட்டர் வருது. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு, இல்லை ஒரு வீடு கட்டி குடியேறுவதற்கு தரமான சைட்டு. மிஸ் பண்ணுறாதீங்க. 62 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 45,000 ரூபா சொல்லி 43 ரூபா ஃபைனல் சொல்கிறாருங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேங்க. இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்து விவரங்களை நம்ம வந்து கேட்டு தான் அப்லோட் பண்ணுறோம். சொத்து வந்து வில்லங்கமான சொத்து கிடையாதுங்க. அதனால் தெளிவான சொத்து தான் நம்ம சேனலில் எப்போவுமே தெளிவாக கேட்டுட்டு தான் அப்லோட் பண்ணுவோம். நீங்கள் தைரியமாக வாங்க.
எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க, ஓனர் டு ஓனர் தான் சிட்டிங்கு. அதனால் நம்ம நேரடியாக ஓனராண்ட பேசிக்கலான்னு விலை விவரங்களை மிஸ் பண்ணுறாதீங்க. இது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 62 சென்ட் தான் விற்பனைக்கு இருக்குது. பக்கத்தில் வந்து இன்னொரு 40 சென்ட் இருக்குதுங்க. நம்ம சைட்டை ஒட்டி தான் வருது. அது வழித்தடம் கிடையாது, நம்ம தான் வாங்கி ஆகணும். அதனால் வந்து இதை ஃபஸ்ட்டு வந்து இதை முடிச்சிட்டிங்கன்னா ரெண்டாவது வந்து அவங்க கொடுக்கும்போது அந்த லேண்டை வந்து 40 சென்ட் வாங்கிட்டா உங்களுக்கு 1 ஏக்கர் ஆகிடுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு சென்டின் விலை 45,000 ரூபா சொல்லி 43 ரூபா ஃபைனல் நிற்கிறாருங்க. விலை விவரங்களை குறைச்சி பேசினா நேரடியாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். மிஸ் பண்ணுறாதீங்க. புஞ்சை இடம், தரமான சைட்டுங்க. உங்களுடைய இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. இது கிணறு ஃப்ரீ யூபி சர்வீஸோடு நமக்கு வருது. மிஸ் பண்ணுறாதீங்க. ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குதுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.